வந்துட்டு இருக்கிறதுனால அழிவுகள் அரங்கு இதில் மனிதர் வந்து பொட்டுப்பொத்தாக இறந்துடுவாங்க அது மட்டும் இல்லாமல் நீர்நிலைகளுடைய பொங்கல் வரை எக்கனாமிக் மாதிரி வர ஆரம்பிச்சு அது எவ்வளோ நாளைக்குன்னா இன்னும் ஏழு மாத கால வரைக்கும் இருக்குது இதை வந்து தவிர்ப்பதற்காக ரெண்டு உபயம் இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புராணத்துக்கு மட்டும்தான் இந்த கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இருக்குது அதில் இருக்கக்கூடிய சப்பேலைகளை வந்து ராகு பகவானை கட்டுப்படுத்தும் இதை எங்கே வச்சு கூட்டு பிரார்த்தனை மேற்கொள்ளணும் அப்படின்னா பாவத்தை நாசமாக்கூடிய பாபநாசத்துலையும் மலையே சிவநாகரே திருவண்ணாமலை இருந்து பக்தர்கள்லாம் ஒன்று கூடி சிவபுராணத்தை நீங்கள் ஓடும்போது அதை கற்றுக்களை நிற்கும் அப்படிங்கிற விஷயத்தை அந்த ஜீவநாடி மூலிமா நான் இது அவசர கா அவசர கதிரை இதை செய்யுங்கன்னு சொல்லியிருந்தாங்க அதனால் எல்லாம் ஒன்று சேர்ந்து இருபத்தி ஏழாம் தேதி ஆடி டூர் அன்னைக்கு மருது பண்டையர் மண்டபத்தில் பாபநரத்தில் வச்சு ஒரு ஆயிரம் பேர் தன்னார் முழுக்க வந்து தங்கி உணவருந்தி இந்த ப்ராசன் செய்து கண்டு ஏற்பாடு இந்த லோ லெட்டர் அடுத்தப்பட தான் அந்த தேதி சேர்ந்த பற்றிருக்குதான் இதில் அந்த தேதி இருக்காது பட் அறிவிப்பாக என்ன வச்சோம்னா இருபத்தி ஏழாம் தேதி எல்லோரும் முதல் முறையாக உலகத்தில் இந்தியாவிலே ஃபஸ்ட் டைமாக வந்து இந்துக்கள் மக்கள் சேர்ந்து ஒன்று சேர்ந்து சிவபுராணம் கூட்டுப் பார்த்தேன் இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வரக்கூடிய பிரச்சனை தம்பிக்கவும் உபயோகப்படுத்தியிருக்காரு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா நவக்கரக தெய்வம் அப்படிங்க ஒரு மாதிரி அது இல்லாமல் ஒருவரை வந்து சொல்லி கோயிலுக்கு மரத்தில் இருக்கக்கூடிய அரசம்பரத்தில் எப்படி பிராணம் நம்ம பண்ணனா நமக்கு நென்றி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து